MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
நடிகர் dhanush நடித்து இயக்கி வெளியாகி இருக்கிற திரைப்படம் தான் raayan. இந்த திரைப்படம் திரைக்கு வந்து ரொம்ப நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. கலவையான விமர்சனங்களையும் வந்து பெற்று வருகிறது. தற்போது நடிகர் dhanush அவர்கள் இதற்கு அடுத்தபடியாக தெலுங்கு இயக்குனர் சேகர் கம்முலா அப்படிங்கிறவருடைய இயக்கத்தில் தமிழ், தெலுங்கு அப்படின்னு ரெண்டு மொழியிலையும் சேர்த்து உருவாகக்கூடிய குபேரா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு வராரு. தன்னுடைய 50வது படமான raayan திரைப்படத்திற்கு பிறகு இந்த திரைப்படத்துக்கு அவர் ஒத்துக்கிட்டதுக்கு காரணம் இந்த படத்தினுடைய கதை தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா ஆகியோரும் நடிக்கிறாங்க. படப்பிடிப்பும் ரொம்ப வேகமாக விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு வருது பார்க்க முடிகிறது. இந்த நிலையில dhanush நேற்று தன்னுடைய பிறந்த நாளை ரொம்ப கோலாகலமாக வந்து கொண்டாடி இருக்கிறாரு. அந்த பிறந்த நாளை கொண்டாடிய நிலையிலேயே குபேரா படத்தில் வரக்கூடிய அவரது ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வந்து படக்குழுவினர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருந்தாங்க. அப்படி வெளியிட்டு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா வலைதளத்தில் ரசிகர்கள் வந்து ரொம்பவே வைரலாகிட்டு வராங்க. dhanushோட குபேரா படம் அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை வந்து உருவாக்கி இருக்கிறது. இதில் வந்து dhanushோட வேற மாதிரி ஒரு நடிப்பை வந்து பார்க்க போறோம் அப்படிங்கிற ரீதியில் ரசிகர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. dhanushோட இந்த குபேரா படத்தை முடிச்சுட்டு இயக்குனர் அருண் மாதேஸ்வரனோட இயக்கத்துல தயாராகக்கூடிய இசையமைப்பாளர் இளையராஜா அவரோட வாழ்க்கை கதை படத்துல நடிக்க போறாராம் dhanush. இளையராஜாவாக dhanush நடிப்பது அப்படிங்கிறது இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குது. எனவே குபேரா படத்தை முடிச்சுட்டு எப்பப்பா அருண் மாதேஸ்வரனுடைய இயக்கத்துல dhanush வந்து இளையராஜாவோட படத்தை நடிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து குறிப்பா தமிழ் ரசிகர்கள் மத்தியில வந்து அதிகமான ஆர்வத்தை வந்து உருவாக்கி இருக்குன்னே சொல்லலாம். இது ஒரு சினிமா துணுக்கு செய்தி. மற்றும் ஒரு சினிமா துணுக்கு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் கவர்ச்சி நடனம் அப்படின்னு வந்து ஒரு செக்மெண்ட் வச்சு அந்த செக்மெண்ட்ல நடனம் ஆடுறதுக்குன்னே தனியாக நடிகைகளை வந்து வச்சிருந்தாங்க. கதாநாயகர்கள் வந்து பாத்தீங்கன்னா அது போன்ற நடனங்கள் வந்து நடிக்க மாட்டாங்க, ஆட மாட்டாங்க. அவர்களுக்கு பதிலாக கவர்ச்சி நடிகைகள் அப்படிங்கிறவங்களை மட்டுமே வந்து பயன்படுத்தி அது போன்ற குத்தாட்ட பாடல்களுக்கு, அதிகமான நடன அசைவுகள் இருக்கக்கூடிய பாடல்களுக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய கதாநாயகிகளே இது போன்ற குத்தாட்ட பாடல்களுக்கு வந்து டான்ஸ் பண்ண ரெடியா இருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தினால கவர்ச்சி நடிகைகள் அப்படிங்கிறவங்களை வந்து ஓரம் கட்டிட்டாங்க, இவங்களே ஓரம் கட்டிட்டாங்கன்னு சொல்றாங்க. இயக்குநர்களும் ரசிகர்கள் விரும்புறதுனால ஹீரோயின்ஸையே வந்து இது போன்ற டான்ஸுக்கு வந்து பயன்படுத்துறாங்க. அதாவது ஒரே ஒரு சிங்கிள் டான்ஸ் மட்டுமே அந்த படத்துல வந்து அவங்க பண்ணுவாங்க. இப்போ கதாநாயகர்கள் வந்து பாத்தீங்கன்னா அரைகுறையான உடையில கவர்ச்சியா ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் ஆடுறதுக்கு முழு படத்துல வாங்குற சம்பளத்துக்கு இணையான தொகையை கேட்குறாங்க அப்படின்னு தயாரிப்பாளர்கள் தரப்புல வந்து கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அந்த தொகையை வந்து தயாரிப்பாளர்கள் கொடுத்ததான் ஆகணும், வேற வழி கிடையாது. அவங்களும் அந்த தொகையை வந்து கேட்குறாங்க. இன்னொன்று அந்த பாட்டு கண்டிப்பாக ஹிட் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையும் வந்து கொடுக்குறாங்களாமா ஹீரோயின்ஸ். அந்த வகையில் இது போன்ற குத்தாட்ட டான்ஸுகளுக்கு அதிகமான தொகையை வாங்கக்கூடிய கதாநாயகருடைய பட்டியல் வந்து வெளியாகி இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடிகை samantha வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறாங்க. இவங்க வந்து புஷ்பா படத்தில் வந்து ஓ சொல்றியா மாமா ஓ சொல்றியா மாமா அப்படிங்கிற ஒரு பாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு டான்ஸ் வந்து ஆடி இருப்பாங்க. அந்த டான்ஸுக்கு மட்டுமே, அந்த குத்தாட்டத்துக்கு மட்டுமே சுமார் 5 கோடி ரூபாய் வந்து அவங்க வாங்கியிருக்கிறாங்க. இவங்களுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா tamanna வந்து இருக்கிறாங்க. ஸோ tamanna வந்து ஒரு டான்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 கோடி வந்து வாங்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகை அப்படிங்கிறது இவங்க திரைப்படத்தில் நடிப்பதற்கு இணையாக வாங்கக்கூடிய தொகை அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஜெயிலர் படத்தில் tamanna ஆடிய காவாலயா குத்துப்பாட்டுக்கு ஒரு பெரிய வரவேற்பு வந்து இருந்துச்சு. அரண்மனை 4 படத்துலையும் வந்து அவங்க அதே மாதிரி ஒரு டான்ஸ் ஆடி இருந்தாங்க. இப்போது ஹிந்தி படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டான்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய வரவேற்பையும் வந்து அவங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறது. இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்தபடியாகத்தான் ஹிந்தி நடிகைகளே வந்து இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க சினிமா வட்டாரங்கள். ஸோ டாப் 2ல இருக்கிறவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா samanthaவும் tamannaவும் தான். இது போன்ற டான்ஸுகளுக்கு, அதாவது ஒரு திரைப்படத்தில் ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் டான்ஸ் ஆடி கொடுக்கறதுக்கு ஒரு படத்தில் நடிப்பதற்கு என்னென்ன சம்பளத்தை வந்து வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுகிறது. மற்றும் ஒரு வீடியோவில் இதே போன்ற சுவாரஸ்யமான சினிமா துணுக்கு செய்திகளை பார்க்கலாம். இது போன்ற தொடர்ந்து சினிமா துணுக்கு செய்திகளை அறிவதற்கு 4th Estate Tamil ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
Nimmathi property management. Contact 7667008999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.